வன்னியர் கல்வி சங்கத்தின் சொத்துக்களை பாமக நிறுவனர் ராமதாஸ் அபகரித்துக் கொண்டதாக திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
சிறப்பான செய்தி எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு மக்கள் இங்கே கூட நம்முடைய வேட்பாளர் போட்டிக்கு
வேலூர் மாவட்டம் சோளிங்கரில் அரக்கோணம் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன், சோளிங்கர் தொகுதி வேட்பாளர் அசோகன் ஆகியோரை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் உரையாற்றினார்.
போகக்கூடாதுன்னு அவங்கள சொல்லியிருக்கிறாங்க.
மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி தமிழ்நாட்டிற்கு உதவும் கரமாக இருந்ததாக குறிப்பிட்டார்.
ஆக அது அவங்களுடைய விருப்பம். ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதோ இந்துக்களுக்கு திமுக ஒரு தடைகள் போல நானெல்லாம் பிறந்த நேரத்தில்.
இந்து மதத்திற்கு திமுக எதிரி அல்ல என்றும் தமது மனைவி கோயிலுக்கு செல்வதை தாம் தடுப்பதில்லை என்றும் ஸ்டாலின் கூறினார். ஜெயலலிதாவின் படத்தை சட்டப்பேரவையில் வைக்கக்கூடாது என்று கூறிய ராமதாசுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளதாகவும் அதிமுக பாமக கூட்டணி பேரத்தின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி என்றும் விமர்சித்தார்.
ஆக இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல இந்த சோளிங்கர் தொகுதியினுடைய சட்டமன்றத்திற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அசோகன் அவர்கள் விரோதியாக இருக்க அண்மையிலே கூட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது இந்த அதிமுக ஆட்சியில வாழ்வாதாரம் பெருகிடுச்சு அப்படின்னார்.
பிரதமர் மோடி சர்வாதிகாரியாகவும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரையாக உள்ளதாகவும் மு.க.ஸ்டாலின் விமர்சித்தார்.
வாழ்வாதாரம் யாருக்கு பெருகி இருக்கோ இல்லையோ, ஐயா குடும்பத்துக்கு பெருகிடுச்சு. இந்த கூட்டணியால மிகப்பெரிய வாழ்வாதாரம் அந்த குடும்பத்துக்கு கிடைச்சிருக்கு. ஒரு தலைமுறைக்கல்ல, ஏறக்குறைய ஒரு 10-15 தலைமுறைக்கு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வசதி வந்திருக்கு. அதுதான் உண்மை. ஆக உங்கள் குடும்பம் சம்பாதிச்சது தவிர வன்னியர் இனத்து மக்கள் முன்னேற்றம் அடைந்தார்களா? ஆக டாக்டர் ராமதாஸ் அவர்களை நம்பி அந்த சமூக மக்கள் இனி ஏமாற தேவையில்லை என்ற அந்த வேண்டுகோளைத்தான் நான் எடுத்து வைக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து பேசிய மு.க.ஸ்டாலின், வருமான வரி சோதனையில் திமுக பொருளாளர் துரைமுருகன் மீது தவறு இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கட்டும் என்றும் தெரிவித்தார்.
நான் இன்னும் கேட்கிறேன், ரைடு பண்ணுவது தவறுன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு ஏதாவது புகார்கள் வந்தால், ஏதேதாவது வருமான வரித்துறை ஏமாற்றினால் அவர்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு வருமானத்துறைக்கு உண்டு, அரசுக்கு உண்டு, நான் மறுக்கலை. ஆனால் தேர்தல் நேரம், இவ்வளவு 5 வருஷமா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ தேர்தல் நேரம், 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய பொருளாளர் துரைமுருகனுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறீங்க, அவருடைய மகன் நடத்தக்கூடிய கல்லூரிக்கு போயிருக்கிறீங்க. அவர் இன்றைக்கு வேலூர் தொகுதியினுடைய நாடாளுமன்றத்திற்கு நம்முடைய சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர். ஆக கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களில் ஒருவர் பொருளாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள். அவர் மீது தவறு இருந்தால், அவரே சொல்லியிருக்கிறார், தவறு இருந்தால் தண்டிக்கட்டும், கண்டிக்கட்டும், எங்கு வேண்டுமானால் அழைக்கட்டும், எந்த நீதிமன்றத்திற்கு வருவதற்கு நான் தயார், நாங்கள் பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சிட மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது இப்போது? எதிர்க்கட்சிகளை மிரட்டுவதற்காக ஐடியை, இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறீங்க.